சரி, நீ என்ன உண்மையா காதலிக்கிறல்ல?
ஆமா மாமா.
அப்போ உண்மையான காதலுக்காக உசுரை கூட கொடுக்கலாம், அப்படிதானே?
கொடுப்பேன் மாமா, நீங்க கேட்டா கொடுப்பேன்.
எனக்கு இப்போ உன் உசுறு வேண்டாம். நீ என் கண் முன்னாடி நிக்க கூடாது, அவ்வளவுதான். இங்க இருந்து போயிரு.
நொடிகள் எல்லாம் நோய்பட்டு என்னை சுமந்து போக மறுக்கிறதே. மொழிகள் எல்லாம் முடமாகி என் மௌனத்தை கூட எரிக்கிறதே. சுவாசிக்க கூட முடியவில்லை, என்னை வாசிக்க மண்ணில் எவருமில்லை. என்னை எனக்கே பிடிக்கவில்லை. கார்
உசுர கேளுங்க மாமா, கொடுத்துருவேன். ஆனா உங்களை விட்டு என்னால போக முடியாது.
ஆதிரா!
இது போதும் மாமா, உங்க வாயில என் பேர் வந்துட்டு இது போதும் மாமா, இது போதும். இத கேட்டுட்டே வாழ்ந்துருவேன். ஆனா உங்களை விட்டுட்டு மட்டும் நான் போக மாட்டேன் மாமா, உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன் மாமா. சாக சொன்னா செத்துருதேன், என்ன நான் பாதி செத்துட்டேன் மாமா. நீங்க என்ன வெறுக்கீங்கன்னு தெரியும் போதே நான் செத்துட்டேன். மீதம் இருக்கிறது என் காதல் மட்டும்தான். அந்த காதல் நீங்க கொடுத்தது, அதை நான் உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன். கொடுத்துருவேன் மாமா, அந்த காதலை நான் திருப்பி கொடுப்பேன். தாய்கிட்டையும் தகப்பங்கிட்டையும் கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு, பாசம், அரவணைப்பு ஒட்டு மொத்தமா நீங்க கொடுத்தீங்க மாமா. நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி பாசம், அரவணைப்பு எதுவுமே எனக்கு தெரியாது. மிருக காட்சி சாலையில இருக்கிற மிருகங்க மாதிரிதான் நானும். யார் என்ன சொல்றாங்களோ அதுபடி நான் ஆடணும். அந்த கூட்டிருந்து இந்த சொர்க்கத்துக்கு கூட்டு வந்தது நீங்க தான். சொர்க்கத்தை காட்டினது நீங்க தான். பாசம்னா என்ன, அன்புனா என்ன, காதல்னா என்ன, அரவணைப்புனா என்ன, பாதுகாப்புனா என்னன்னு அத்தனையும் காட்டினது நீங்க தான்.
சுவாசிக்க கூட முடியவில்லை, என்னை வாசிக்க மண்ணில் எவருமில்லை.
என்னால இப்ப சுவாசிக்க முடியல மாமா, செத்துட்டேன் மாமா. உங்களை மாதிரி இந்த மண்ணுல நேசிக்கிறதுக்கு எனக்கு யாரும் இல்ல மாமா. உங்க கூட இருக்கிற பாக்கியத்தை எனக்கு கொடுங்க மாமா. நீங்க என்ன வெறுத்தாலும் பரவாயில்ல, அந்த வெறுக்கிற பாக்கியத்தையாவது எனக்கு கொடுங்க. நீங்க வெறுக்கிறதும் நீங்க விரும்பினதும் நானாவே இருக்கட்டும், அது நானா மட்டுமே இருக்கட்டும். காதலை கொடுத்தீங்க, சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். இப்ப வெறுப்ப கொடுக்குறீங்க, அதையும் நான் சந்தோஷமா ஏத்துக்கிடுதேன். காதலை கொடுக்கறதோ வெறுப்ப கொடுக்கறதோ என் பொண்ணு தர மாமா வச்ச என் மாமா எது கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கும். என் மாமா எதை கொடுத்தாலும் நான் சந்தோஷமா வாங்கிக்குவேன். இப்ப என்ன வெறுப்ப காட்டுறீங்க, அவ்வளவுதானே? இந்த வெறுப்பு நிச்சயமா காதலா மாறும். காதலா இருந்துதானே வெறுப்பா மாறுச்சு. அப்ப வெறுப்பு காதலா மாறல, நான் மாத்துவேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது. என் கண்ணு முன்னாடி நிக்காத, எங்கேயாவது போய் தொலைன்னு சொன்ன.
என்னை எனக்கே பிடிக்கவில்லை. காரணம்.
எவ்வளவு நல்லவரு.
அனன்யா, அனன்யா,
ஐயோ, டாடி பாத்துருப்பாங்களோ? என்ன டாடி?
கொஞ்சம் நில்லு, நான் வாரேன்.
ஐயோ, டாடி பாத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Okay daddy. ஐயோ, மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டு போறது யாருமா?
யாருப்பா? ஒருத்தர் இல்லையா?
இல்லம்மா, இப்ப ஒரு பையன் போன மாதிரி இருந்ததே.
அப்படி ஒண்ணும் இல்லையே டாடி. நீங்க யாரும் தப்பா பாத்தீங்களா என்னமோ?
இல்லம்மா, நான் பார்த்தேன், நீ கூட பேசிட்டு இருந்தியே.
ஆஹா, டாடி பாத்துருக்காங்க. அதுவாப்பா, ஏதோ கொரியரா பக்கத்து ராஜா அங்கிள் வீட்டுக்கு வந்திருக்கு டாடி. அவங்க தெரியாம நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதான் எங்க வீடு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தியம்மா.
ஆமா டாடி, நான் எவ்வளவு சொன்னேன், அது நாங்க இல்ல, அது பக்கத்து வீட்டு அங்கிள்னு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துருங்க, அவங்க வீட்டுல யாரும் இல்ல அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தான். தலை வலி தாங்க முடியல.
ஏதோ ஃப்ரெண்டுன்னு பேசின மாதிரி இருந்தது.
ஐயோ, ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான்ப்பா. நான் எப்படிப்பா வாங்குவேன்? அதான் வாங்கல, அனுப்பி விட்டுட்டேன்ப்பா.
சரிம்மா, நல்லதா வேலை பார்த்திருக்க. ம்,
அப்பா சரிங்க டாடி.
இப்படிதான் இருக்கணும்.
Okay daddy. அப்பா தப்பிச்சிட்டேன். சரி, போன்ல போய் பார்க்கணும், எங்க மீட் பண்ணலாம்னு சொல்லிருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த போன் மட்டும் வரலனா அவங்கள நான் சந்திச்சிருக்கவே மாட்டேன். I love you my phone. இந்த போனால தான் நான் அவங்கள கண்டுபிடிச்சேன். அவ்வளவு நல்லவரை நான் கண்டுபிடிச்சேன். இவ்வளவு நல்லவர் எனக்கு கொடுத்த என் போனுக்கு ஆயிரம். எங்க டாடியை விட இவ தான் ரொம்ப நல்லவர்.
ராதா,
என்னங்க ஏன் கத்திட்டு இருக்கிய?
நீ புள்ள வளர்க்கறது சரியில்லை, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
ஏன் வளர்ப்புல என்ன குறை கண்டீங்க?
இப்போ ஒரு பையன் ரவுடி மாதிரி இருக்கான் பாக்கிறதுக்கு. அவன் இவ்வளவு நேரம் உன் பொண்ணுகிட்ட தான் பேசிட்டு போறான். கேட்டா ஏதோ ஒண்ணு சொல்லி மழுப்புறா.
ஏங்க, அவ எதுக்கு மழுப்பணும்? அவ உண்மைதான் சொல்லிட்டு போயிருப்பா. நீங்க தான் குழம்பிட்டு இருக்கீங்க. அந்த புள்ள கையில போன் வந்ததுல உங்க மூஞ்சி முறையே சரியில்லை. அவளுக்கு வர வர உங்களுக்கு பிடிக்கவே இல்ல. முதல்ல நல்ல அப்பாவா நடந்துக்கிடுங்க. அவ நம்ம பொண்ணு, நீங்களே சந்தேகப்பட்டா?
சந்தேகப்படல, கவனமா இருக்க.
ஆமா, என்ன லட்சணமா இருந்துட்டீங்க. அந்த பிள்ளை இருபத்தி நாலு போனை தொடாத, அதை செய்யாத, இதை செய்யாத. இந்த வயசுல இல்லாம எந்த வயசுல இருப்பா?
கொஞ்சமாவது ஒரு தாய் மாதிரி பொறுப்பா பேசு. காலம் எவ்வளவு கெட்டு கிடக்குது. எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் ஒண்ணு போல நடிக்கிறானுவ. இப்ப இதுல எவன் நல்லவன் எவன் கெட்டவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? உன் பிள்ளை வாழ்க்கை இழந்துறவன். அவ வாழ்க்கை இழந்ததுக்கு முழு காரணம் நீதான்.
ஆமா, இங்க எல்லாரும் யோக்கியம், பிள்ளை மட்டும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா.
இங்க பாரு, புள்ள தப்பு பண்றான்னு சொல்ல வரல, தப்பு பண்ணிடாமன்னு தான் சொல்ல வாரேன். அவளுக்கு இப்ப ரெண்டும் கட்டா வயசு. எது நல்லது எது கெட்டதுன்னு அவளுக்கு நிதானிக்க தெரியாத வயசு. பாக்கதெல்லாம் அழகா தெரியுற வயசு. பேசுறது எல்லாம் இனிமையாதான் தெரியும். பாக்குற எல்லாருமே அவ கண்ணுக்கு நல்லவங்களா தான் தெரிவாங்க.
உங்களை தவிர.
என்ன பேசிட்டு இருக்க?
இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா அவ வேற வழியில தான் போவா. கொஞ்சம் பாசமா இருங்க. அதெல்லாம் என் பிள்ளை சரியா தான் இருக்கா.
இந்த போன் வேண்டாம் வேண்டாம்னு தலைப்பாடு அடிச்சுக்கிட்டு இருக்க, யாரும் கேட்ட பாடு இல்ல. இந்த போனால சீரழிஞ்சது பல குடும்பம். சொன்னா கேளு.
ஆமா, போன் வச்சிருக்க எல்லாரும் நாசமா தான் போய்கிட்டு இருக்காவலாம்.
உனக்கு புரியுதா புரியல? அதுக்கும் ஒரு பக்குவம் வேணும். ஒட்டுமொத்த உலகத்தையுமே அது தான் கைக்குள்ள வச்சிருக்குது. நீ நினைக்கிறது கேக்குறது எல்லாம் அடுத்த நொடி தான் கண்ணு முன்னாடி வந்து நிக்கும். உலகத்தையே கைக்குள்ள வச்சுக்கிட்டு கட்டுப்பாடா இருந்தா எப்படி இருக்க முடியும்? பாரு, ஒரு வயசுக்கு மேல உள்ளவங்களாலே கட்டுப்பாடா இருக்க முடியாது. அவ பச்சை புள்ள, ரெண்டும் தெரியாத ரெண்டு கட்டா வயசு. அவ நினைக்கிறதா சரி, அவ பாக்குறவங்க தான் நல்லவங்கன்னு நினைக்கிற வயசு. ஆளும் கிணத்துல விழுந்துராம அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அந்த காலத்துல கூட பிறந்தவளை பாதுகாக்க அண்ணன் தம்பின்னு இருந்தானுங்க. இப்ப ஒன்னே ஒண்ணு பெத்த வச்சிருக்கோம், அதை நாம தான் கண்காணிக்கணும். முன்னாடி அப்படி இல்ல, கூட்டு குடும்பம், சித்தப்பா பிள்ளை, பெரியப்பா பிள்ளை, அத்தை மாமா அண்ணன் தொண்ணு எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருப்பாங்க. புள்ளைகள் எங்க போது வருதுன்னு கண்காணிக்கிறதுக்கு ஆயிரம் பேர். ஊருக்குள்ள போனா ஊருக்காரங்க கண்காணிப்பாங்க, ஆ இந்த வீட்டு புள்ளன்னு. இப்ப நம்ம புள்ள போனா கூட யாருக்கும் தெரியாது.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
நம்ம புள்ளைய நாம தான் பாதுகாக்கணும்னு சொல்றேன். அவ என்ன செய்தா யாரு செய்தாலும் நாம தான் கண்காணிக்கணும்.
அதுக்காக வீட்டை விட்டு வெளிய அனுப்பாம இருக்க சொல்லுவீங்களா, இல்ல அவ பின்னாடியே போக சொல்லுவீங்களா?
புள்ள நல்லா இருக்கணும்னா செஞ்சுதான் ஆகணும். கூட பிறந்தது அண்ணனும் தம்பியா இருந்தா டே கவனிடான்னு சொன்னா கவனிக்க போறாங்க. அந்த அளவு தாங்க இல்லையே. கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாத காலத்துல கூட அஞ்சாறு பிள்ளைகளை பெத்தாங்க. கோட்டை மாதிரி வீடு, வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆட்கள். ஆனாலும்
அதுக்கு
குறை சொல்லல, நம்ம புள்ளைய நாம தான் பாதுகாக்கணும்னு சொல்றேன். அவ போனை வாங்கி செக் பண்ணி பாரு, என்ன பண்ணுதா யாது பண்ணுதா யாரு கூட பேசுறா எங்க போறா எங்க வாரான்னு கொஞ்சம் கண்காணி. இப்ப நான் ஏதாவது பண்ணா அப்பா இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு வேற ஏதாவது விபரீதமான முடிவு எடுத்துருவா. ஒரு சக தோழியா நீ தான் அவளுக்கு இருக்கணும். இல்லாம இருந்தா அவளை கண்காணி.
ஏங்க, அவ போன்ல என்னங்க போது எப்ப பார்த்தாலும் அந்த கேம் தான் வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கா. கேம் விளையாண்டுட்டு இருக்க புள்ளைய போய் சந்தேகப்பட சொல்லுதீங்களே.
அட அருக்கட்ட முழுமாடு, உலகமே அந்த கைக்குள்ள அடங்கி இருக்குது. அந்த போனுக்குள்ள உலகமே அடங்கி இருக்குது. என்ன நினைக்கிறோம் நினைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போன்ல கொண்டுட்டு வரான். நாம மனசுக்குள்ளதான் செருப்பு எடுக்கலாம்னு நினைப்போம். அடுத்து நீ பேஸ்புக் ஏதாவது ஓபன் பண்ணி பாரு, செருப்பு விளம்பரமா வரும். அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்குடி காலம். பிள்ளைங்க நினைக்கிறத கண்ணு முன்னாடி கொண்டு வர காலத்துல இருக்கும். பிள்ளைங்களை பொத்தி பாதுகாக்க வேண்டியது நாம தான். பிள்ளைங்க கடவுள் கொடுக்குற பரிசு, அந்த பரிசை பத்திரமாக்கிறதும் நாசமாக்குறதும் நம்ம கையில தான் இருக்கு. நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி ஓன் பாடு. ஒரு தகப்பனை நான் எவ்வளவு கண்டிக்க முடியுமோ அவ்வளவுதான் கண்டிக்க முடியும். நான் அளவுக்கு மீறி கண்டிஷன் பண்ணுனா அவ வேற மாதிரி முடிவெடுத்துருவா. இவ்வளவு பிள்ளைங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அதே ஒரு தாய் எவ்வளவு கண்டிஷன் பண்ணாலும் பிள்ளைங்க பெருசா எடுத்துட மாட்டாங்க. நீ கொஞ்சம் கூட இருந்து கண்காணி.
சரி சரி, உங்களுக்கு என் பிள்ளைய சந்தேகப்படுறதே பொழப்பா போச்சு. கல்யாணம் பண்ண பஸ்ல என்னையும் இப்படிதான் சந்தேகப்பட்டீங்க. அவ பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சந்தேக புத்தியே உங்களுக்கு போச்சுது. இப்ப என் மவளை சந்தேகப்படுதியே.
சந்தேகப்பட்டனா? இங்க பாரு, ஒரு குடும்பத்தை நிலைநிறுத்துறது ஒரு ஆணுடைய கையில தான் இருக்குது. ஒரு குடும்பம் கட்டப்படுறதே ஒரு பெண்ணாலதான். ஒரு குடும்பத்தின் அஸ்திவாரமே பெண் தான். அந்த பெண் சரியா இருந்தா அந்த தலைமுறையே நல்லா இருக்கும். என் தலைமுறை நல்லா இருக்கணும் தான் நான் உன்னை கண்டிஷன் பண்ணேன், உன்னை கண்காணிச்சேன், உன்னை சந்தேகப்பட்டு இல்ல. ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணு இல்லைன்னு வச்சுக்க, அந்த தலைமுறை அதோட அழிஞ்சு போயிடும். வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு ஆண் தான் அந்த குடும்பத்தையே வழி நடத்துற மாதிரி தெரியும். அது சத்தியமா இல்ல. ஒரு பொண்ணு இல்லைன்னா அது குடும்பமே கிடையாது. குடும்பம் ஒரு பெண்ணாலதான் கட்டப்படுது. அதனால நான் கண்டிஷனா இருக்கிறது தான் சரி. என் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைச்சேன், அதனால உன்னை கண்டிஷன் பண்ணனேன். சந்தேகப்பட்டு இல்ல, புரியுதா? இப்படியே நினைச்சுக்கிட்டு புள்ள வாழ்க்கையை நாசமாக்கிறாத. ஓய பிள்ளைய கண்காணிக்கிற வழியா பாரு. இதுக்குதான் கூட்டு குடும்பத்தை எல்லாரும் விரும்புனாங்க.
கூட்டு குடும்பத்தை விரும்பினவன் அதுக்கு உங்க அம்மா உங்க அப்பா உங்க தங்கச்சி எல்லாம் ஒழுங்கா இருக்கணும். வீட்டுக்கு அந்த மருமகளை குடும்பப்படுத்தவனா இல்ல கூட்டு குடும்பமா இருக்கணுமா? நாங்க இழிச்சவாயா? இவ தங்கச்சி என்ன என்ன பாடுபடுத்தினா? எப்ப நான் தனி கொடுத்துட்டு வந்தேனோ அப்பதான் நான் நல்லா இருக்கேன். வந்துட்டேன் பச்சை பிள்ளை சந்தேகப்பட்டுக்கிட்டு. அவ பாட்டுல கேம் விளையாண்டுட்டு இருக்கா. என்னத்த சொல்ல, பச்சை பிள்ளை சந்தேகப்பட்டுக்கிட்டு கூரே கிடையாது.
அத்த
அட நம்ம திலிப்பு, வாடா வா. டேய் சொல்லிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, எவ்வளவு நேரம் கழிச்சுடா வாரியா?
தங்கச்சி தம்பி எல்லாம் தூக்கிட்டு வந்தோமா. அங்க வர வரல ஒரு பக்கத்து ஊர்ல மலைத்த, அதான் ஒரு இடத்துல ஒதுங்கி நின்னோம்.
அப்படியா மழையா? இங்க வெயில் கொளுத்துதேடா.
நாங்க வரல நல்ல மலைத்த, அதான் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒதுங்கி நின்னோம்.
சரி சரி, அம்மா திலிப்புனங்க.
அவன் தம்பி தங்கச்சி கூட வெளியில விளையாண்டுட்டு இருக்கான். எதுக்கு தேவை வர சொன்னீங்க?
கொஞ்சம் போல அச்சு முறுக்கு செஞ்சேன்டா, அதான் உன் வீட்டுக்கு கொடுத்துடலாமேனே.
ஐயா அத்தை, இதுக்காக மெனக்கெட்டாத்த செஞ்சீங்க.
இல்லடா, அனன்யாவுக்கு அச்சு முறுக்குனா ரொம்ப பிடிக்கும், அதை செய்யுங்கம்மா. அதான் நீனும் ஹாஸ்டல்ல இருந்து வந்திருக்கியா, உனக்கும் சித்த கொடுக்கலாமேன்னு வர சொன்னேன்.
ஆ சரிங்க அத்தை, நான் சீக்கிரம் கிளம்பணும். பாட்டி சீக்கிரம் வர சொன்னாங்க. ஒண்ணுத்துல மாமாவுக்கு உடம்பு சரியில்லையா, பார்க்க போகணும்னு சொன்னாங்க.
டேய், அந்த பையனுக்கு இப்பதான் சரியாச்சுது.
கொஞ்சம் வேலை அதிகமா இருந்திருக்கும்னு நினைக்க, அதுல டென்ஷன் ஆகி மாமாக்கு மறுபடியும் பிரச்சனை.
ஐயய்யா, சரிடா, அத்தையும் சாயங்காலம் வரேன்னு சொல்லு நம்ம கிட்ட.
ஆ சரிங்க அத்தை. அனன்யா வாங்க.
படிச்சிட்டு இருக்காடா?
படிச்சுக்கிட்டு இருக்காளா?
ஆமா, எப்ப பாரு படிப்பு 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 தான்.
அப்படிதானே இருக்கணும். இப்ப மொபைல்லாம் பாக்குறது இல்லையே.
மொபைலே தூக்குறதே கிடையாதுடாவா.
சூப்பர் அத்தை. அனன்யா, அனன்யா.
இரு, அவளை வர சொல்லிட்டு அச்சு முறுக்கு எடுத்தாரே கொண்டுட்டு போனா.
ஆ சரிங்க அத்தை. அத்தை குறையா போதும் அத்தை, அங்க யாரும் சாப்பிடுற மாதிரி இல்ல.
பின்ன அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்ப இங்க யார் சாப்பிடுவா? இந்த பிள்ளைலாம் கிடக்கல, கொடுங்க என்ன.
ஆ சரிங்க அத்தை.
அனன்யா, திலீப்பா வந்திருக்கான் பாரு, வா. வாங்கத்தா.
படிக்கிறியாமே, ஆச்சரியமா இருக்கு.
ஏன் நாங்களா படிக்கிறோமா தெரியும், நீங்க மட்டும் தான் படிப்பீங்களா என்ன?
ஏ அனன்யா, நான் அப்படி சொல்லல, இடையில போனும் கைமா இருந்தியா அதான்.
அத்தா, நாங்களும் படிப்போம், நீங்க மட்டும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இல்ல, நானும் வருவேன், புரியுதாத்தா?
சாரி அனன்யா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
நீங்க ஃபர்ஸ்ட்ங்கக்காக ரொம்ப பண்ணாதீங்க அத்தா.
ஏய் அப்படிலாம் இல்லடா.
அவங்களும் இருக்காங்க, எவ்வளவு தாழ்மையா பேசுறாங்க. இவனுக்கு உடம்பெல்லாம் திமிரு. எல்லாரும் அவங்களா முடியுமா? விக்ரம், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களே மாதிரி இங்க யாருமே இல்ல, உங்களுக்கு ஈடு இங்க யாருமே இல்ல. நீங்க நீங்க தான்.
உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
என்னன்யா நான் கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாம இருக்க?
என்ன கேட்டீங்க?
இல்ல வர வர ஏன் ஒரு மாதிரியா பேசுத? முன்னெல்லாம் திலீப்பத்தானே ரொம்ப பாசமா இருப்ப.
அது அறியாத வயசு.
இப்ப ரொம்ப விவரம் வந்துட்டா என்ன? இப்போ நீ சின்ன பொண்ணுதான், புரியுதா?
நான் ஒண்ணு சின்ன பொண்ணு இல்ல, புரியுதா?
அனன்யா சாரி.
சின்ன பொண்ணா? சின்ன பொண்ணு யார் சின்ன பொண்ணு? ஓ, நீங்க ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? நான் சின்ன பொண்ணா? இன்னொரு வாட்டி சின்ன பொண்ணுன்னு சொன்னீங்க அப்புறம் நான் இருக்கிறேன்.
என்னாச்சு இவளுக்கு? இவ சின்ன பொண்ணு தானே? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தானே சொல்ல முடியும். இவ ஏன் கோபப்படுறா? இவளுக்கும் என் தங்கச்சி வயசு தானே, அவங்களாம் பாப்பாவா தானே இருக்காங்க, இவ ஏன் இப்படி பேசுறா?
என்ன அவ கட்டிட்டு போறல எதுக்கு?
சின்ன பொண்ணுன்னு சொன்னேன், அதுக்கு போய் கோவப்பட்டுட்டு போறா.
ஏய், அவ சின்ன பிள்ளை இல்ல. நீ சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை கோவம் தானே வரும். அவ இப்ப பெரிய பிள்ளை இல்ல. அவ இப்ப ரொம்ப பெரிய பிள்ளைமா, என்ன அப்படி சொல்லக்கூடாது. அவ சின்ன பிள்ளை சொன்னாலும் கோவம் தானே வரும்.
அத்தை
இன்னும் அப்படி பேசாத என்ன? அவ இப்ப பெரிய பிள்ளை இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. அதான் உன்கிட்ட கத்திட்டு போயிருக்கா. சரி விடு, இனி அவகிட்ட வந்து பார்த்து பேசு என்ன?
சரிங்க அத்தை.
அவ இப்ப பெரிய பிள்ளை இல்லம்மா, அப்படி பேசக்கூடாது என்ன?
டேய் திலீப்பே, என்னடா ஏன்டா அழுதுட்டு இருக்க? இல்லடா, நம்ம அனன்யாவை பாப்பாவா தானே பாப்போம். ஆமா, அவ சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளைன்னு சொன்னேன்டா, என்ன திட்டிட்டு போயிட்டாடா. உன்னை திட்டிட்டு போனாளா? ம் ஆமாடா. ஏன் திட்டுறளவுக்கா பெரிய ஆயிட்டாலாமா? அத்தை கிட்ட சொன்னியா? ஆ அத்தை கிட்ட சொன்னேன்டா. அத்தையும் அவ பெரிய பிள்ளைதான், இனிமே நீ இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு அத்தையும் மூஞ்சில் அடிக்க மாதிரி சொல்லிட்டாங்கடா. சே, இதுக்கப்புறம் என்ன நின்னுக்கிட்டு வா. சின்ன பிள்ளைன்னு சொன்னது அவ்வளவு குத்தமாடா. சரி விடு, அத்தை நடவடிக்கை வர வர சரியில்லை, இனிங்க வர வேண்டாம் வா. திட்டினால அவ மூஞ்சில அவனு குத்த வேண்டியதானே? நீ வேற கோபப்பட்டுக்கிட்டு, அவ சின்ன பிள்ளைடா, நம்ம தங்கச்சி வயசு தானே அவளுக்கும். நீ அப்படி பார்த்த, அவ எப்படி பேசிட்டு போயிருக்கா? அவளுக்கு ஏகப்பட்ட திமிருடா. அப்பா போன் வாங்கி கொடுத்தாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அவ நடவடிக்கை இப்படி மாறி இருக்கு. வாடா, இவ இல்லைன்னா கிடக்கா வா. இனிமேல நீ சின்ன பொண்ணு நினைக்க வேண்டாம், இவன் மேல பாசமும் வைக்க வேண்டாம் வா. இனிமேலே இந்த வீட்டுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமும் இருக்க வேண்டாம் வா. சரிடா. திட்டினா வாங்கி நின்று அழுது நிக்கான். வாடா. என்னடி என் அண்ணனையா திட்டின? உனக்கு வைக்கிறேன்டி. நானும் என் அண்ணனை மாதிரிலாம் கிடையாது. என்கிட்ட மட்டும் பேசிஞ்சோ மூஞ்சிலே உனக்கு குத்திருப்பேன்.
என்ன திலிப்பா, நீ எப்ப வந்த?
ஆ எங்க அண்ணனை பார்க்க வந்தேன்.
சரிடா இரு, அச்சுமருக்கு எடுத்து ஸ்டே கொண்டு போ.
அதே நீங்களே வச்சுக்கிடுங்க. உங்க வீட்டுல பெரிய பிள்ளை இருக்குல்ல, அவகிட்டே கொடுங்க. எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னத.
திலிப்பா,
என் அண்ணனை திட்டுவாங்களா, அச்சுமுறுக்கு கொடுப்பாங்களா, நான் வாங்கிட்டு போனுமா? எங்களை பார்த்தா என்னன்னு தெரியுது? நாங்க அன்னைக்கு பேரங்க.
தமிழ் என்ன பையனை இப்படி வளர்த்து வச்சிருக்கா? அத்தை வீம்புக்காரங்களா இருப்பானா போலுக்க. என்ன புள்ள வளர்க்கா தமிழே. ஆம்பளை பையனுக்கு இவ்வளவு ரோசா ஆகாதுமா? என்ன கோபப்படுதானவே? எல்லாம் இருங்களா, வாங்கிட்டு போங்களே.
எங்களுக்கு தேவையில்லை. அதான் அவ பெரிய பொண்ணு தானே, அவகிட்டே கொடுங்க.
இல்ல உங்க மாமா ஏசுவாவ. எல்லாம் இருங்களே. ஆத்தி வந்துட்டாவளே. ஆத்தி செத்தே.